Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரியாணி ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நம்ம சேனல் மூலிமா ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேங்க, பிரியாணி ஷார்ட்ஸு. அதில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து இது எந்த பிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு, ரைஸ் வந்து என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த ரைஸோட நேம் வந்து பாத்தீங்களன்னா பஞ்சாபி ஸ்பெஷல் பிரியாணி ரைஸ் தாங்க. ரொம்ப நீளமாக ரொம்ப லாங்காக வருங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் நிறையவே வந்து வித்தியாசம் தெரியும். அந்த ரைஸை வச்சு நம்ம குக்கரில் எப்படி ரைஸ் உடையாமல் குழையாமல் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. நான் வந்து 1 kg அளவுக்கு பிரியாணி அரிசியை எடுத்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா ஒரு 2-3 முறை கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 1 கிலோ அரிசிக்கு வந்து 4 மீடியம் சைஸு வெங்காயம் வந்து இது போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பச்சை மிளகான்றதுனால 5-6 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. 3-4 பிரியாணி இலை, அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 2 அன்னாச்சி மொக்கு, 3-4 மராத்தி மொக்கு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, 2-3 பட்டைங்க, இது ஜாவித்ரி, 4 கிராம்பு, 4 ஏலக்காய். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். 100 ml அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மீடியமான சூட்டில் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ் எல்லாம் கருகுன மாதிரி வந்துடும். டேஸ்ட் வந்து அவ்வளோவா நமக்கு எடுத்து கொடுக்காது. பிரியாணியிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1 மினிட்டுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதிக நேரம் வந்து அது வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கு பிறகு வந்து நம்ம வெங்காயம் வந்து சேர்க்கறதுனால அதுலேயே வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு நல்லாவே ப்ரௌன் கலரா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வரணும் பிரியாணிக்கெல்லாம். அப்பதான் வந்து பிரியாணி வந்து சீக்கிரமா கெட்டு போகாம இருக்கும். பிரியாணியும் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து 1 kg அளவுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். 1 kg அளவுக்கு சிக்கனை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த டீஸ்பூன் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது பிரியாணியோட கலர் வந்து ரொம்பவே அருமையா இருக்குங்க. பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்ப தக்காளி பழம் வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. பாருங்க, நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சீக்கிரமா மசிஞ்சு வர்றதுக்காகவும் நம்ம டோட்டலாவும் இப்போ இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு, நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் வந்து சீக்கிரமா தக்காளி பழம் நல்லா வதங்கி வரும். பாருங்க, தக்காளி பழம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வரணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான புதினா. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டாவே போதும்.
இப்போ இது கூட நம்ம நல்லா வந்து ஒரு 2-3 டைம்ஸ்க்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு சிக்கன் பீஸுகளை எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸுகளை தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிக்கன் வந்து அதிகமா இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு இதுல குக் ஆயிட்டு வரட்டுங்க. அப்பப்போ நம்ம இடையிடையே இது போல கிளறி கொடுத்துக்கணும். அப்பதான் வந்து கீழே அடிபிடிக்காம சிக்கன் வந்து நல்லா ஓரளவுக்கு இதுல பாயில் ஆயிட்டு வரும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. பாருங்க, ஒரு அளவுக்கு கறி நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூடவே பாத்தீங்களா நான் வந்து ஒரு 100 ml அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேங்க. இது சேர்க்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இப்போ வந்து இந்த கப்பால தான் வந்து நான் பாஸ்மதி ரைஸ் வந்து அளந்து எடுத்து இருக்கேன். நார்மல் அரிசினா 1க்கு 2ன்ற இதுல எடுத்துக்குங்க தண்ணி. இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அதனால வந்து 1க்கு 1.5 கணக்குல வந்து நான் தண்ணி எடுத்துக்க போறேன். இப்போ நீங்க இன்னொரு இதுவும் பார்க்கணுங்க. பாருங்க, நம்ம தண்ணி சேர்க்காம இதுல இருந்து சிக்கன்ல இருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியும் தயிர் சேர்த்துன தண்ணியும் வந்து நல்லாவே இதுல பிரிஞ்சு வந்திருக்கு. அதுக்கு தகுந்தாற் போலயே நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் மொத்தமாவே வந்து 1.25 கப் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்துக்க போறேன். அதிகமான தண்ணி வந்து எனக்கு பிரிஞ்சு வந்து இருக்கிறதுனால 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரும்போது உப்பு காரம் புளிப்பெல்லாம் வந்து கரெக்டா இருக்கட்டு நம்ம செக் பண்ணி பாத்துக்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த புளிப்போட தன்மை வந்து குறைவா இருந்ததுன்னா நீங்க ஆஃப் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தயிர் வந்து சேர்த்து இருக்கிறதுனால எனக்கு கரெக்டா இருக்கு. பாருங்க, நல்லா வந்து தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு காரம் எப்படி இருக்கு, காரம் புளிப்பெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. உப்பு வந்து கொஞ்சம் உரப்பா இருக்கணுங்க, அதுதான் கரெக்டான அளவா இருக்கும். இப்ப நீங்க ஊற வச்சு இருக்க அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்க கூடாது.
சேர்த்தாச்சு. இப்போ லைட்டா வந்து கிண்டி கொடுத்துக்கலாம். அந்த அரிசி வந்து உடையாம இப்படி லைட்டா வந்து தடவி கொடுத்துக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது, கீழே வந்து கருகி போயிடும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டாச்சு. இப்போ ஒரு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். ரைஸ் வந்து எவ்வளவு குழையாம நல்லா வந்து இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்க சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.